சங்கரன் கோவில் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட 4 பேருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. 2014ஆம் ஆண்டு சங்கரன் கோவில் அடுத்த திருவேங்கடத்தில் 3 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 11 குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 4 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கொலை வழக்கில் 5 பேருக்கு தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2 பேருக்கு தலா 2 ஆயுள் தண்டனையும் விதித்து நெல்லை வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் தீர்ப்பளித்துள்ளார். அதன்படி பொன்னுமணி, குருசாமி, முத்துகிருஷ்ணன், காளிராஜ் ஆகியோருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி குறித்து அவதூறாக பேசியதாக சசிரேகா மீது திமுக கட்சியினர் புகார் அளித்துள்ளனர். கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி குறித்து அதிமுக நிர்வாகி சசிரேகா அவதூறான கருத்துக்களை பேசியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கனிமொழியை இழிவுபடுத்தும் நோக்கில் தர குறைவாகவும் தனிமனித ஒழுக்கத்தை பொருட்படுத்தாமலும் பேசியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி திமுக மகளிரணி அமைப்பாளர் கோமளவள்ளி தலைமையில் சென்னை வெப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் நாளை 19 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பருவமழை குறைந்து கடும் வெப்பம் நிலவி வந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக தமிழ்நாட்டில் சில இடங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. அந்த வகையில் நேற்று முன்தினம் இரவில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பெய்ததால் கனமழை பெய்யக்கூடிய பகுதிகளுக்கு வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நாளையும் நாளை மறுநாளும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தமிழகம், கேரளா, கர்நாடகா மாநிலங்களில் 2 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் கேரளா, மாஹே, புல் மற்றும் கடலோர கர்நாடக பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சவுத் பிளாக்கில் உள்ள அலுவலகத்தில் பிரதமர் மோடியை இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இன்று காலையில் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் 11 மணியளவில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக நெல்லையில் தயாரிக்கப்படும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழைநார் கூடை, பனை ஓலையால் தயாரிக்கப்பட்ட தடம் பெட்டகத்தை பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் பரிசாக வழங்கினார். தொடர்ந்து சென்னை மெட்ரோ ரயில் 2ஆம் கட்ட திட்டத்துக்கான மத்திய அரசின் பங்கு 7,425 கோடியை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தினார். மேலும் மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் எனவும் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்திய மக்களின் ஆதார், பான் அட்டை விவரங்களை வெளியிடும் பல்வேறு இணையதள பக்கங்களை மத்திய அரசு முடக்கி அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்திய மக்களின் ஆதார் மற்றும் பான் அட்டை விவரங்களை வெளியிடுவதாக தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்துக்கு வந்த தகவல் அடிப்படையில் பல்வேறு இணையதள பக்கங்களை முடக்கி அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், தனிப்பட்ட விவரங்கள் கசிந்தால் அவர்கள் இணையதள மோசடிகளுக்கு ஆளாக நேரிடும் என்று தெரிவித்துள்ளது. கசிந்த தகவல்களால் எந்தவொரு பாதிப்பும் ஏற்பட்டால் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தில் அதிகாரிகளை சந்தித்து புகார் அளித்து இழப்பீடு பெறலாம் என்றும், இதற்கு தகவல் தொழில்நுட்ப செயலர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை துறைமுகத்தில் 110 கோடி ரூபாய் மதிப்புள்ள 112 கிலோ சூட்டோ எபிட்ரின் என்ற போதைப் பொருளை மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றது. போதைப் பொருட்களின் கேந்திரமாக தமிழகம் மாற்றப்பட்டுள்ளதற்கு சூத்திரதாரிகள் யார் யார் என்பது நன்கு தெரிந்திருந்தும் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்காமல் கடத்தலில் ஈடுபடும் குருவிகள் என்றழைக்கப்படும் சிறு சிறு கடத்தல் வேலை செய்யும் ஒரு சிலரை மட்டும் மத்திய வருவாய் புலனாய்வு துறையினர் கைது செய்கின்றனர். எனவே இது போன்ற போதைப்பொருள் கடத்தல் விற்பனை தொடர்ந்தால் தமிழக இளைஞர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் எதிர்காலமே பாழாகும் என்பதை நினைவில் நிறுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் போதைப்பொருள் கடத்தல் குற்றவாளிகள் மீது சம்பந்தப்பட்ட மத்திய மாநில காவல்துறை அதிகாரிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.